Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். என் கருமையான தெய்வ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் இந்த யூடியூப் மூலம் உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஆடியோவை நீங்கள் கேட்டு தேவ ஆசீர்வாதத்தை பெறுவது மட்டுமன்றி உங்களுக்கு அறிமுகமானவர்கள், உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவினர்களுக்கும் இந்த ஆடியோவை அனுப்பி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாளிலும் 1 சாமுவேல் 20ஆம் அதிகாரம் முதல் வசனம். தாவீது ராமாவுக்கடுத்த நயோதியிலிருந்து ஓடிப்போய் யோனத்தான் முன்பாக வந்து, உம்முடைய தகப்பன் என் பிராணனை வாங்க தேடுகிறாரே, நான் செய்தது என்ன? என் அக்கிரமம் என்ன? நான் அவருக்கு செய்த துரோகம் என்ன என்றான். அதற்கு அவன், அப்படி ஒரு காலும் வராது, நீர் சாவதில்லை. இதோ எனக்கு அறிவிக்காமல் என் தகப்பன் பெரிய காரியமானாலும் சிறிய காரியமானாலும் ஒன்றும் செய்கிறதில்லை. இந்த காரியத்தை என் தகப்பன் எனக்கு மறைப்பானேன்? அப்படி இருக்க மாட்டாது என்றான். அப்பொழுது தாவீது, உம்முடைய கண்களில் எனக்கு தயை கிடைத்தது என்று உம்முடைய தகப்பன் நன்றாய் அறிவார். ஆகையால் யோனத்தானுக்கு மன நோவு உண்டாகாதபடிக்கு அவன் இதை அறிய போகாது என்பார். மரணத்திற்கும் எனக்கும் ஒரு அடி தூரம் மாத்திரம் இருக்கிறது என்று கர்த்தருடைய ஜீவனையும் உம்முடைய ஜீவனையும் கொண்டு நிச்சயமாய் சொல்கிறேன் என்று மறுமொழி சொல்லி ஆணையிட்டான். அப்பொழுது யோனத்தான் தாவீதை பார்த்து, உமது மன விருப்பம் இன்னது என்று சொல்லும், அதன்படி உமக்கு செய்வேன் என்றான். தாவீது யோனத்தானை நோக்கி, இதோ நாளைக்கு அமாவாசை, நான் ராஜாவோடே பந்தியிருந்து சாப்பிட வேண்டியதாயிருக்கும். ஆனாலும் நான் மூன்றாம் நாள் சாயங்காலம் மட்டும் வெளியிலே ஒளித்திருக்கும்படி எனக்கு உத்தரவு கொடும். உம்முடைய தகப்பன் என்னை குறித்து விசாரித்தால் தன் ஊராகிய பெத்லகேமிலே தன் குடும்பத்தார் யாவரும் வருஷத்திற்கு ஒரு தரம் பலியிட வருகிறபடியால் தாவீது அவ்விடத்திற்கு போக என்னிடத்தில் வருந்தி கேட்டான் என்று நீர் சொல்லும்.
அதற்கு அவர், நல்லது என்றால் உம்முடைய அடியானுக்கு சமாதானம் இருக்கும். அவருக்கு எரிச்சல் உண்டானால் அவராலே பொல்லாப்பு தீர்மானப்பட்டிருக்கிறது என்று அறிந்து கொள்வீர். ஆகையால் உம்முடைய அடியானுக்கு தயை செய்ய வேண்டும். கர்த்தருக்கு முன்பாக உம்முடைய அடியானோடே உடன்படிக்கை பண்ணியிருக்கிறீரே. என்னில் ஒரு அக்கிரமம் இருந்ததே ஆனால் நீரே என்னை கொன்று போடும். நீர் என்னை உம்முடைய தகப்பனிடத்துக்கு கொண்டு போக வேண்டியது என்ன என்றான். அப்பொழுது யோனத்தான், அப்படி உமக்கு வராதிருப்பதாக, உமக்கு பொல்லாப்பு செய்ய என் தகப்பனாலே தீர்மானித்திருக்கிறது என்று நான் நிச்சயமாய் அறிந்தேனானால் நான் அதை உமக்கு அறிவிக்காதிருப்பேனோ என்றான். தாவீது யோனத்தானை நோக்கி, உம்முடைய தகப்பன் கடினமான உத்தரம் சொன்னால் அதை யார் எனக்கு அறிவிப்பார் என்றான். அப்பொழுது யோனத்தான் தாவீதை பார்த்து, ஊருக்கு வெளியே போவோம் வாரும் என்றான். இருவரும் வெளியே புறப்பட்டு போனார்கள். அப்பொழுது யோனத்தான் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை முன்னிட்டு தாவீதை நோக்கி, நான் நாளையாவது மறுநாளிலாவது என் தகப்பனுடைய மனதை அறிந்து கொண்டு அவர் தாவீதின் மேல் தயவாய் இருக்கிறார் என்று கண்டும் அதை அப்போது உமது செவிகளுக்கு வெளிப்படுத்தும்படிக்கு உமக்கு சொல்லி அனுப்பாதிருந்தால், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் யோனத்தானுக்கு அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் செய்ய கடவர். ஆனாலும் உமக்கு தீங்கு செய்ய என் தகப்பனுக்கு பிரியமாய் இருந்தால் அதை உமது செவிகளுக்கு வெளிப்படுத்தி நீர் சமாதானத்தோடே போகும்படிக்கு உம்மை அனுப்பிவிடுவேன். கர்த்தர் என் தகப்பனோடு இருந்தது போல் உம்மோடும் இருப்பாராக. மேலும் நான் உயிரோடு இருக்கையில் நான் சாகாதபடிக்கு நீர் கர்த்தரின் நிமித்தமாய் எனக்கு தயை செய்ய வேண்டியதும் அல்லாமல், கர்த்தர் தாவீதின் சத்துருக்களாகிய ஒவ்வொருவரையும் பூமியின் மேல் இராதபடிக்கு வேர் அறுக்கும் போதும் நீர் என்றைக்கும் உமது தயை என் வீட்டை விட்டு அகற்றி விடாமலும் இருக்க வேண்டும் என்றான். இப்படி யோனத்தான் தாவீதின் குடும்பத்தோடு உடன்படிக்கை பண்ணி தாவீதுடைய சத்துருக்களின் கையிலே கர்த்தர் கணக்கு கேட்பாராக என்று சொல்லி யோனத்தான் தாவீதை மிகவும் நேசித்தபடியினால் பின்னும் அவனுக்கு ஆணையிட்டான். தன் உயிரை சிநேகித்தது போல அவனை சிநேகித்தான். பின்பு யோனத்தான் தாவீதை பார்த்து, நாளைக்கு அமாவாசை, நீர் உட்கார வேண்டிய இடம் காலியாய் இருப்பதினால் உம்மை குறித்து விசாரிக்கப்படும். காரியம் நடந்தபோது மூன்றாம் நாளிலே நீர் ஒளித்திருக்கும் இடத்திற்கு தீவிரித்து வந்து ஏசேல் என்னும் கல்லண்டையில் உட்கார்ந்திரும்.
அப்பொழுது நான் குறிப்பு வைத்து எய்கிறது போல அதற்கு பக்கமாக 3 அம்புகளை எய்து, நீ போய் அந்த அம்புகளை தேடி வா என்று ஒரு பிள்ளையாண்டானை அனுப்புவேன். இதோ அம்புகள் உனக்கு இப்புறத்தில் கிடக்கிறது, அவைகளை எடுத்துக்கொண்டு வா. பிள்ளையாண்டானிடத்தில் நான் சொன்னால், நீர் வாரும், அப்பொழுது ஒன்றுமில்லை, உமக்கு சமாதானம் இருக்கும் என்று கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்கிறேன். இதோ அம்புகள் உனக்கு அப்புறத்திலே கிடக்கிறது என்று நான் அந்த பிள்ளையாண்டானிடத்தில் சொன்னால், நீர் போய்விடும், அப்பொழுது கர்த்தர் உம்மை போக சொல்கிறார் என்று அறியும். நீரும் நானும் பேசிக்கொண்ட காரியத்திற்கு இதோ கர்த்தர் எனக்கும் உமக்கும் என்றைக்கும் நடுநிற்கும் சாட்சி என்றான். அப்படியே தாவீது வெளியிலே ஒளித்து கொண்டிருந்தான். அமாவாசை ஆனபோது ராஜா போஜனம் பண்ண உட்கார்ந்தான். ராஜா சுவரண்டையில் இருக்கிற தன் இடத்தில் எப்போதும் போல் உட்கார்ந்தபோது யோனத்தான் எழுந்திருந்தான். அப்னேரோ சவுலுடைய பக்கத்தில் உட்கார்ந்தான். தாவீது இருக்கும் இடம் காலியாய் இருந்தது. ஆனாலும் அவன் தீட்டாய் இருக்கிறானாக்கும், அவன் தீட்டு பட்டுதான் இருக்க வேண்டும் என்று அன்றைய தினம் சவுல் ஒன்றும் சொல்லவில்லை. அமாவாசைக்கு மறுநாளிலும் தாவீது இருக்கும் இடம் காலியாய் இருந்தது. அப்பொழுது சவுல், ஈசாயின் மகன் நேற்றும் இன்றும் போஜனத்துக்கு வராதே போனது என்ன என்று தன் குமாரனாகிய யோனத்தானை கேட்டான். யோனத்தான் சவுலுக்கு பிரதியுத்தரமாக, பெத்லகேம் மட்டும் போக தாவீது என்னிடத்தில் வருந்தி கேட்டு, அங்கே நான் போக வேண்டும், எங்கள் குடும்பத்தார் ஊரிலே பலியிடப் போகிறார்கள், என் தமையன் என்னை வரும்படி கட்டளையிட்டார், உம்முடைய கண்களில் எனக்கு தயை கிடைத்ததானால் நான் என் சகோதரரை பார்க்கிறதற்கு போக எனக்கு உத்தரவு கொடும் என்றான். இதனாலே தான் அவன் ராஜாவின் பந்திக்கு வரவில்லை என்றான். அப்பொழுது சவுல் யோனத்தான் மேல் கோபம் மூண்டவனாகி அவனை பார்த்து, இரண்டகமும் மாறுபாடுள்ளவளின் மகனே, நீ உனக்கு வெட்கமாகவும் உன் தாயின் மானத்திற்கு வெட்கமாகவும் ஈசாயின் மகனை தோழனாக தெரிந்து கொண்டிருக்கிறதை நான் அறியேனோ? ஈசாயின் மகன் பூமியின் மேல் உயிரோடு இருக்கும் நாள் வரையும் நீயானாலும் உன் ராஜ்ய பாரமானாலும் நிலைப்படுவதில்லை. இப்போதே அவனை அழைப்பித்து என்னிடத்தில் கொண்டு வா, அவன் சாக வேண்டும் என்றான். யோனத்தான் தன் தகப்பனாகிய சவுலுக்கு பிரதியுத்தரமாக, அவன் ஏன் கொல்லப்பட வேண்டும்? அவன் என்ன செய்தான் என்றான். அப்பொழுது சவுல் அவனை குத்தி போட அவன் மேல் ஈட்டியை எறிந்தான். ஆகையால் தாவீது கொன்று போட தன் தகப்பன் தீர்மானித்திருக்கிறான் என்பதை யோனத்தான் அறிந்து கொண்டு கோபதாபமாய் பந்தியை விட்டு எழுந்திருந்து போய் அமாவாசையின் மறுநாளாகிய அன்றைய தினம் போஜனம் பண்ணாதிருந்தான். தன் தகப்பன் தாவீதை நிந்தித்து சொன்னது அவனுக்கு மனநோவாயிருந்தது. மறுநாள் காலமே யோனத்தான் தாவீதுக்கு குறித்த நேரத்திலே ஒரு சிறு பிள்ளையாண்டானை கூட்டிக் கொண்டு வெளியே புறப்பட்டு போய் பிள்ளையாண்டானை நோக்கி, நீ ஓடி நான் எய்கிற அம்புகளை தேடி எடுத்துக்கொண்டு வா என்று சொல்லி, அந்த பிள்ளையாண்டான் ஓடும்போது அவனுக்கு அப்பாலே போகும்படி ஒரு அம்பை எய்தான். யோனத்தான் எய்த அம்பிருக்கும் இடம் மட்டும் பிள்ளையாண்டான் போன போது, அம்பு உனக்கு இன்னும் அப்பால் இருக்கிறது அல்லவா என்று யோனத்தான் பிள்ளையாண்டானுக்கு பிறகே இருந்து கூப்பிட்டான். நீ தரித்து நிற்காமல் தீவிரித்து பொட்டென போ என்றும் யோனத்தான் பிள்ளையாண்டானுக்கு பிறகே இருந்து கூப்பிட்டான். அப்படியே யோனத்தானின் பிள்ளையாண்டான் அம்புகளை பொறுக்கி தன் எஜமானிடத்தில் கொண்டு வந்தான். அந்த காரியம் யோனத்தானுக்கும் தாவீதுக்கும் தெரிந்திருந்ததே அல்லாமல் அந்த பிள்ளையாண்டானுக்கு ஒன்றும் தெரியாதிருந்தது. அப்பொழுது யோனத்தான் தன் ஆயுதங்களை பிள்ளையாண்டானிடத்தில் கொடுத்து, இவைகளை பட்டணத்திற்கு கொண்டு போ என்றான். பிள்ளையாண்டான் போன பின்பு தாவீது தென்புறமான இடத்திலிருந்து எழுந்து வந்து தரையிலே முகங்குப்புற விழுந்து 3 விசை வணங்கினான். அவர்கள் ஒருவரை ஒருவர் முத்தம் செய்து அழுதார்கள். தாவீது மிகவும் அழுதான். அப்பொழுது யோனத்தான் தாவீதை நோக்கி, நீ சமாதானத்தோடே போம், கர்த்தர் என்றைக்கும் எனக்கும் உமக்கும் என் சந்ததிக்கும் உமது சந்ததிக்கும் நடு நிற்கும் சாட்சி என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தை கொண்டு நாம் இருவரும் ஆணையிட்டு கொண்டதை நினைத்து கொள்ளும் என்றான். பின்பு அவன் எழுந்து புறப்பட்டு போனான். யோனத்தானோ பட்டணத்திற்கு போய்விட்டான். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் 1 சாமுவேல் 20ஆம் அதிகாரம் 1 முதல் 43 வசனங்களை நான் வாசித்திருக்கிறேன். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இதில் பார்த்தீங்கன்னா, இதில் இந்த தாவீதும் யோனத்தானும் எப்படி ஒருத்தரை ஒருத்தர் நேசித்தார்கள் என்று சொல்கிறதை நான் பார்க்கிறோம். அதாவது அவங்க ரெண்டு பேரும் ஒரு அவ்வளோ ஒரு அந்யோன்யமான ஒரு அன்பு, அந்த அன்புக்கு ஈடாக எதுவும் இல்லை. அப்படி ஒருத்தரை ஒருத்தர் அதிகமாய் நேசித்தார்கள். பாருங்க, ஒரு ராஜாவின் மகன், ஆனால் ஒரு அதாவது ஒரு போர்ச்சேவகன் தாவீது. ஆனால் ஆண்டவர் அவனை ராஜாவாய் அபிஷேகம் பண்ணிவித்தார் என்று சவுல் கண்டபோது தன்னுடைய ராஜ்யத்துக்கும் தன் மகனுடைய வருங்கால அந்த ராஜ்ய பாரத்துக்கும் இவன் போட்டியாய் இருக்கிறானே, இவன் எதிரியாய் இருக்கிறானே, இவனை தீர்த்து கட்ட வேண்டும் என்று பல விதங்களிலும் கொலை செய்ய முற்படுகிறான். ஆனால் யோனத்தான் அதை நம்ப மறுக்கிறான். ஆனாலும் அந்த நாட்களிலும் அமாவாசை அன்று அவர்கள் அதாவது அரசருடைய வீட்டில், ராஜாக்களுடைய வீட்டில் அதாவது விருந்து பண்ணுவார்கள். அப்போ இவங்க வீட்லேயும் அதே மாதிரி விருந்து நடக்குது. அதில் எல்லாரும் முக்கியமானவங்கெல்லாம் வருவாங்க. இப்போ தாவீதும் அந்த இடத்துல வரணும். ஆனால் தாவீது சொல்கிறான், அவங்க அப்பா நான் வந்தால் கொன்னுருவார், அதனால் நான் வரல, நான் எங்கள் வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி யோனத்தான்கிட்ட சொல்கிறான். சொல்லிட்டு இவன் அப்போ சரின்னு சொல்லி, நீ இங்கே ஒளிஞ்சிக்கோ, எங்கள் அப்பா உண்மையிலேயே உன்னை கொலை செய்ய தேடுறாரான்றதை நான் பார்க்குறேன்னு சொல்லி இவன் போகிறான். முதல் நாள் அமாவாசை அன்னைக்கு தாவீது சீட்டு காலியாக இருக்குது. ஆனால் சவுல் நினைக்கிறான் அவன் தீட்டு போட்டிருப்பான், அதனால வரல அப்படின்னு முதல் நாளை விட்டுட்டான். ரெண்டாவது நாள் வரல. அப்போ யோனத்தான் தன் மகனாகிய யோனத்தான்கிட்ட கேட்குறான், இந்த ஈசாயின் குமாரன் தாவீது எங்கே போனான் அப்படின்னு சொல்லி. அப்போ இந்த யோனத்தான் சொல்கிறான், அவங்க வருஷத்துக்கு ஒரு முறை பலியிட போவாங்க, அவங்க குடும்பமாக போகிறாங்க, அதனால் நானும் போய் எங்கள் அண்ணன்கள்லாம் பார்த்துட்டு வரேன்னு சொல்லி தாவீது பெர்மிஷன் கேட்டான், நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி அவன் சொன்ன உடனே அமைதலாக இருந்துடுறான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இப்படி சொல்லி அதனால் நான் அனுப்பிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது இந்த சவுல் சொல்கிறான், இந்த தாவீதை உயிரோட வைக்கக்கூடாது, உயிரோட வச்சா உனக்கும் எனக்கும் அது ஒரு பெரிய நஷ்டமாயிரும், அவனை தீர்த்து கட்டணும் அப்படின்னு சொல்கிறத நாம் பார்க்குறோம். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இப்படிப்பட்ட நேரத்தில் இவன் இப்போ ஏன் தாவீதை இது பண்ணணும், கொல்லணும், ஏன் அவன் என்ன தப்பு செய்தான் அப்படின்னு கேட்கும்போது இந்த சவுலுக்கு கோவம் வந்து தன் கையில் இருக்க ஈட்டியை யோனத்தான் மேலே எரியறதுக்கு அவன் எறிகிறான். அப்படி எரிஞ்ச உடனே அவன் என்ன பண்ணிட்டான், தள்ளி போயிட்டான். ஆனால் அந்த நாளில், அந்த அமாவாசை நாளில் அவன் சாப்பிடாம அந்த பந்தியை விட்டு கோபமாக எழுந்து யோனத்தான் போயிடுறான். போயிட்டு இப்போ அவங்க அதாவது அவங்க உடன்படிக்கை பண்ணினது போல ஒரு பிள்ளையாண்டானை கூட்டிட்டு போகிறான். வில்லு 3 அம்பை எய்கிறான். அதுக்கப்புறம் அந்த பையன் போய் பொறுக்க போகும்போது வில் பார் உனக்கு அப்புறத்தில் இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே சொல்லிட்டு, அப்படி சொன்னால் நீ இருக்கக்கூடாது போயிருன்னு அர்த்தம். அப்போ இப்படி சொன்ன உடனே அதுக்கப்புறமா சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த பையன்கிட்ட எல்லா அவன் கொண்டு வந்த எல்லாத்தையும் கொடுத்து கொண்டு போய் பட்டணத்தில் வைன்னு சொல்லிட்டு இவன் தாவீதோட கூட போய் பேசுகிறான். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இருவரும் அவங்க என்ன பண்ணுறாங்க, அதாவது ஒருத்தரை ஒருத்தர் நேசித்ததுனால அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, கட்டி பிடிச்சி அழுகிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, ஆனாலும் யோனத்தான் சொல்கிறாரு, நாட்கள் வரும் பொழுது என்னையும் என் குடும்பத்தை என் பிள்ளைகளையும் நீ பொறுப்பெடுத்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவருக்கு முன்னால் அவங்க உடன்படிக்கை செய்து கொள்கிறார்கள். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இப்படி அவனோடு செய்த உடன்படிக்கையை பார்த்தீங்கன்னா கடைசி நாட்கள் அவன் நிறைவேற்றுகிறதை பார்க்கிறோம். 2 சாமுவேல் 9:21, அதே போல் 21ஆம் அதிகாரம் 7-9 வாசித்து பாருங்க. அதில் அவன் அதாவது ராஜாவான போது அவன் என்ன பண்ணுறான், அந்த யோனத்தானுடைய பிள்ளையை அவன் என்ன பண்ணுறான், தன்னோட கூட பந்தியில் உட்கார வைத்து அந்த முடமான அவனை அவன் என்ன பண்ணுறான், அவன் பராமரிக்கிறதை பார்க்கிறோம். ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, அதனால அப்போ பார்த்தீங்கன்னா தாவீது சொன்ன வாக்க யோனத்தான் வாழ்க்கையில நிறைவேற்றுகிறதை பார்க்கிறோம். ரெண்டு பேரும் அப்பா எதிரியா இருக்கிறான், சவுல் ராஜா எதிரியா இருக்கிறான். ஆனா சவுலுடைய மகன் யோனத்தான் தாவீதுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்கிறான். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, நாம் எந்த பொசிஷன்ல இருந்தாலும் எந்த மேன்மையான காரியத்துல இருந்தாலும் நம்மளுடைய உள்ள என்ன பண்ணணும், ஆண்டவருக்கு உண்மையா இருக்கணும். பாருங்க, அந்த அமாவாசை நாட்கள்ல பந்தி கூடி வர இடத்துல நல்லா அவன் சுத்திகரித்து நல்லா ட்ரெஸ்ஸை போட்டு வெளியே ஒண்ணுமே தெரியல, ஆனா உள்ள என்ன இருக்கு, தாவீதை தீர்த்து கட்டணும், அவனை கொலை செய்யணும், ஒரு கொலை வெறியோடு உக்காந்துருக்கிறான். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கும் அப்படிதான் ஆலயத்துக்கு போகும்போது நாம் வெளி அலங்காரம், வெளி தோற்றம், நம்ம நல்லா நம்மளை நீட்டாக நம்ம காமித்து கொள்கிறோம். மற்றவர்களுக்கு முன்பாக நம்மளை நீதிமானாய் நல்லவனாய் நல்லவளாய் காண்பித்துக் கொள்கிறோம். ஆனால் எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, ஆனால் உள்ளம் கேடுள்ளதோ திருக்குள்ளதுமா இருக்கிறது. யார் மேல வன்மமா இருக்குது, யாரை கொலை செய்யணும், யாருக்கு விரோதமா சூனியம் பண்ணி அந்த குடும்பத்தை அழிக்கணும்னு நினைச்சிட்டு, ஆனா அதாவது சண்டே ஆராதனையில வந்து நாம் உட்கார்ந்து கொண்டு தேவனை ஆராதிக்கிறோமே, ஆண்டவர் உன் உள்ளத்தை பார்க்கிறார். அவர் வெளி தோற்றத்தை அல்ல, உன் உள்ளத்தை காண்கிற தேவன். ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் உள்ளம் அதாவது வெண்மையா இருக்க வேண்டும் என்று சொன்னால், சுத்த இருதயம் வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவருடைய விலையேற பெற்ற இரத்தத்தினால் நம்மை கழுவி சுத்திகரிக்க நம்மை அர்ப்பணிப்போம். ஆண்டவரே, நான் பாவியா இருக்கிறேன்ப்பா, நான் நிறைய அநியாயம் செஞ்சிருக்கேன்ப்பா, என்னை நம்மளோட ரத்தத்தால் கழுவுங்கப்பா, என்னை பரிசுத்தப்படுத்துங்கப்பான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாய் ஆண்டவர் உங்களை பரிசுத்தப்படுத்துவார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். ஸ்தோத்திரிக்கிறேன் ஆண்டவரே, மகா பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, நன்றியோடு ஸ்துதிக்கிறபர தீரபா லபௌரி அக்கரபல பரபா ரீபா கரபா உர்ரா மாக்கரபா தீரபா கரபா. அப்பா, இதை யூடியூப் மூலம் கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரிக்கிற, துதிக்கிற, துதிக்கிறப்பா. யாரெல்லாம் ஆண்டவரே அப்பா அந்த சவுல் கிட்ட மாட்டினது போல பிள்ளைகள் தாவீதை போல மாட்டிக்கொண்டு இருக்கிறாங்களோ, அந்த பிரச்சனையிலிருந்து அவங்கள தூக்கி நிறுத்துங்கப்பா. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரிக்கிற. வாயில நல்லா பேசி உள்ளத்துல ஆண்டவரை கபடு காரியங்களை செய்து கொண்டு இருக்கிற ஆண்டவரே, அவங்கள அழிக்கணும்னு செய்து கொண்டு இருக்கிற எல்லா சூனியங்களையும் மந்திர கட்டுகளையும் உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்துல. ரைபா காபா லாக்கா ராபோ ரியா கரபா. ஆண்டவரே, மாந்திரீகத்தினால பிடிக்கப்பட்ட குடும்பங்கள், மாந்திரீகத்தினால கட்டப்பட்ட குடும்பங்கள் அந்த கட்டிலிருந்து வெளியே வரட்டும் ஆண்டவரே. நம்முடைய பிள்ளைகளை விடுதலை செய்யுங்கப்பா. மாந்திரீகத்தினால ஆண்டவரே பலவிதமான நோய்களை சரீரத்துல காண்பித்து ஒன்றன் பின் ஒன்றாய் ஆண்டவரே அப்பா தேவனே நோய்களை கொடுத்து பலவீனத்தை கொடுத்து இந்த நாட்கள்ல அப்பா நிம்மதியற்று இருக்கிற ஆண்டவரை இந்த யூடியூப் மூலம் பார்த்து கொண்டு இருக்கிற அநேக குடும்பங்கள் உண்டாப்பா. அந்த குடும்பங்கள்ல அப்பா தெய்வீக சமாதானம் கடந்து போகட்டும். அந்த மாந்திரிக வல்லமைகள் செயலிழக்கட்டும். ஷாபா லபா ரபா ரிபா ரபா கபா லபா கபா லபா ரிபா ரபா கரபா. அவர்கள் சுகம் பெறட்டும் என்று செபிக்கிற ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். தற்கொலை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரியை கர்த்தர் இந்த வேளையில உன்னை தொடுகிறார். ஷியா லாகா தனாய் போலா கர்பியா த ரை கபோலா ரபே கரபா ஓ ரபா கரபா. அப்பா, அந்த மகளுடைய சிந்தைக்குள்ள உம்முடைய வல்லமை கடந்து போகட்டும், வல்லமை கடந்து போகட்டும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாரா இருந்தாலும் சாகணுன்ற எண்ணத்தோடு இந்த ஆண்டவரே செய்தியை கேட்டுக்கொண்டிருந்தா ஆண்டவரே அந்த எண்ணங்கள் மாறட்டும் என்று செபிக்கிறேன். அவர்கள் வாழ்ந்து சுகித்திருக்கட்டும். ஷபா லபா ரபா ரிபா ரபா ரிபா ரபா கபா லபௌரி அந்தராலா ரபே கரபா. அப்பா, ஒவ்வொரு குடும்பத்தையும் கணவன் மனைவியை ஆசீர்வதிங்க. குடும்பத்துல சமாதானம், சந்தோஷம், ஐக்கியத்தை கொடுங்க. பிள்ளைகள் பெற்றோர்கள் மத்தியில சமாதானத்தை கொடுங்க. அப்பா, உம்முடைய கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். அப்பா, ஒவ்வொரு குடும்பங்களையும் நீங்க வேலி அடைத்து பாதுகாத்து கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you. God bless you.